ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த ஈரான் நாட்டின் அதிபரும் மத அறிஞருமான இப்ராஹிம் ரைசியின் உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. நேற்று ஈரான் அஜர்பைஜான் எல்லையிலுள்ள ஹராஸ் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணைகளின் திறப்பு விழா நிகழ்வில் பங்கேற்பதற்காக ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி, வெளியுறவுத்துறை அமைச்சர் உசைன் அமீர் அப்துல்லாஹியன் ஆகியோர் ஹெலிகாப்டரில் சென்றுள்ளனர். நிகழ்ச்சி முடிந்து திரும்பும் வழியில் எதிர்பாராத விதமாக ஹெலிகாப்டரின் தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் வடகிழக்கு நகரான தப்ரிஸ்க்கு சென்று கொண்டிருக்கையில் வர்சேகான் நகருக்கு அருகே வரும்போது ஹெலிகாப்டர் தரையில் மோதியுள்ளது. சம்பவம் அறிந்து ஹெலிகாப்டரை தேட உதவ முன்வந்த துருக்கி ஆளில்லா விமானம் ஒன்றை அனுப்பியது. வெப்பத்தின் மூலம் ஹெலிகாப்டரின் இருப்பிடத்தை கண்டறியும் தொழில்நுட்பம் கொண்ட அந்த ஆளில்லா விமானம் ஹெலிகாப்டரின் இருப்பிடத்தை கண்டறிந்ததாக அங்குள்ள சில செய்தி நிறுவனங்கள் கூறின. தகவல்கள் ஈரான் அதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட பின்னர் விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டர் விழுந்த இடம் கண்டுபிடிக்கப்பட்டதாக அந்நாட்டு அரசு ஊடகம் தெரிவித்தது. ஈரான் அதிபர் ரைசி, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியன் மட்டுமல்லாது அவர்களுடன் தப்ரிஸ் நகரில் வெள்ளிக்கிழமை பிரார்த்தனைகளை நடத்தும் இமாமான ஆயதுல்லா முகமது அலி ஹல்ஹிஹாவும் ஈரானின் கிழக்கு அஜர்பைஜான் மாகாண ஆளுநர் ஜெனரல் மாலிக் ரஹமதி மற்றும் அதிபரின் பாதுகாப்பு பிரிவு கமாண்டர் சர்தார் சையத் மெஹதி மௌசாவி ஆகியோரும் பயணித்துள்ளதாக ஈரானின் அரசு செய்தி முகமையான ஐஆர்என்ஏ கூறியுள்ளது. இது தவிர்த்து அதிபரின் மெய்காப்பாளர்கள், ஹெலிகாப்டர் ஊழியர்களும் இருந்துள்ளனர். இந்த ஹெலிகாப்டர் விபத்தில் அதில் பயணித்த ஒருவர் கூட உயிருடன் இல்லை என்பது வருந்தத்தக்க செய்தியாக உள்ளது. இப்ராஹிம் ரைசின் ஹெலிகாப்டர் விபத்து பற்றிய செய்திகளை கேட்டதும் தான் ஆழ்ந்த கவலை அடைந்ததாக அஜர்பைஜான் அதிபர் இலாம் அலியேவ் கூறியுள்ளார். மேலும் ஈரான் இஸ்லாமிய குடியரசின் தலைவர் இப்ராஹிம் ரைசிக்கு நட்பு ரீதியில் விடை கொடுத்தேன். அதன் பிறகு ஈரான் உயர்மட்ட குழுவை ஏற்றி சென்ற ஹெலிகாப்டர் தரையில் மோதியது என்ற செய்தியால் நாங்கள் மிகவும் கவலையடைந்தோம் என்று அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஈரான் அஜர்பைஜான் எல்லையில் இரண்டு அணைகளை திறக்கும் நிகழ்ச்சியில் இப்ராஹிம் ரைசியுடன் அலியேவும் உடனிருந்தது குறிப்பிடத்தக்கது. பல்வேறு நாடுகளும் இப்ராஹிம் ரைசியின் இறப்பிற்கு வருத்தத்தையும் இரங்கலையும் தெரிவித்து வரும் நிலையில் இந்த ஹெலிகாப்டர் விபத்தே திட்டமிட்டு அரசியல் காரணங்களுக்காக நடத்தப்பட்டுள்ளதா என்ற சந்தேகமும் வலுத்துள்ளது. தமிழ்மின்ட்டுக்காக நதியா.